Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். அண்ட் நேற்று மேட்சை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ஆச்சுன்னு. 36-31 தோத்துட்டோம். ரிவ்யூ நைட்டே போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க, உங்கள் ஒப்பீனியன்னு சொல்லிவிடுங்க. ரைட், கோச்சு தான், கோச்சு சாகர் அண்ட் அஜிங்க்யா பவார் வந்தாங்க. அஜிங்க்யா பவார் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, சாகர் அது கூட கேட்கல. அப்புறம் கோச்சு நீ எப்படி என்ன தோத்துட்டீங்களா, என்ன விஷயம், என்ன எந்த இடத்துல தடம் புரண்டது அப்படிலாம் கேட்டாங்க. அண்ட் நரேந்தர் கொஞ்சம் ஃபார்ம் அவுட் ஆகிட்டார் அஜிங்க்யா பவார் சொன்னார். கோச்சு சொன்னதை தான் நாங்கள் செஞ்சோம் உள்ளேன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்டார், அவ்வளோதான். கோச்சிட்டு தான் நிறைய கேள்விகள் வருவாங்க கேள்விக்கு. அண்ட் என்னப்பா மேட்ச் தோத்துட்டீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னா, அது வழக்கம் போல் निश्चित रूपे मैच हमारे हाथ में था, चिंता की कोई अवस्था नहीं है, आगे हम खेलेंगे, मैच जीतेंगे, இந்த மாதிரி வழக்கம் போல் அதே பல்லவியை பாடிட்டு இருந்தார். தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். என்னப்பா மேட்ச் என்ன, நான் இனிமேல் என்ன பண்ணீங்க, ஏன் தோத்தீங்கன்னு கேட்டப்போ சொன்னாங்க, எங்கள் கிரிப்பில் தான் இருந்தது மேட்ச்சு, ரைடர் நிறைய தவறுகள் பண்ணிட்டாங்க, ஹரியானா 2 பிளேயர் இருக்கும்போது அவுட் பண்ணியிருந்துருக்கணும், அந்த ஆல் அவுட் டிலே ஆச்சு, அங்கே தான் மேட்சே மாறிடுச்சு, அந்த சூப்பர் டேக்கல் அந்த 2 பேரை அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் ஆல் அவுட் எடுத்துகிட்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு மேட்சை ஜெயிச்சிருப்போம்னாரு. அண்ட் பாயிண்ட் டேபிளில் மேலே கீழே கீழே எக்தம் பாட்டமில் இருக்கீங்களே, அது என்ன பண்ண போகிறீங்க, எப்படி சால்வ் பண்ண போகிறீங்கன்னு ஒருத்தர் கேட்டார். சொன்னார், எஸ் we are, நாங்கள் பாட்டம் ஆஃப் the table தான் இருக்கோம், பட் மேட்ச் ஜெயிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரைஸ் ஆகும், not like நாங்கள் ஈஸியாலாம் ஒன்றும் மேட்ச் தோக்கவே இல்லை, ஃபுல் மேட்ச் எங்கள் கையில் தான் கண்ட்ரோலில் தான் இருந்தது, நாங்கள் கான்ஃபிடென்ஸ்லாம் எதுவும் இழக்கவே இல்லை, கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கோம்னாரு. அப்புறம் கம்மிங் மேட்சுக்கெல்லாம் என்ன தான் பண்ண போகிறீங்க, என்ன பிளானிங்னு கேட்டாங்க. அண்ட் எல்லா அவர் சொன்னார் கோச்சு, எல்லா மேட்சும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நாங்கள் ஃபுல் அட்டாக் பண்ண போவோம் ஃபுல் பொட்டன்ஷியலோட, ஃபிக்கர் கர்னைக்கு கோச் ஜரூரத் नहीं, அதான் நத்திங் டு வரி, கவலைப்படாதீங்க, will play better, இதோட பெட்டராக தான் விளையாடுவோம் அப்படின்னாரு. அண்ட் நாங்கள் எப்போதுமே பாயிண்டில் பிஹைண்ட் இருந்தோம் ஆல்வேஸ், அவங்க எனக்கு உங்களுக்கு முன்னாடியே இருந்தாங்க. ஏன்னா சில இடத்துல 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸுங்க, 15வது நிமிஷம் 20வது நிமிஷம்லாம். அண்ட் லாஸ்ட் 5 நிமிஷத்தில் ஒரு எங்கள் ரைடு ரொம்ப வீக் ஆகிடுச்சு எங்கள் ரைடிங் அப்படின்னாரு. ஒவ்வொரு வாரமும் இதான் சொல்கிறாரு அவர். டிஃபென்ஸோ இல்லை அஃபென்ஸோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் சேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் கேமை. அண்ட் நிறைய பாயிண்ட்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்ப்போம், देखते आगे आगे क्या हो रहा है, நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்ப்போம். அதனால தான் கேப் பாயிண்டில் இவ்வளோ கேப் இருந்தது நடுவில் 10 பாயிண்ட் கேப்பு, அதனால தான் மேட்ச் தோத்தோம் அப்படின்னாரு. அப்புறம் டேக்கிள் பற்றி என்ன உங்கள் ஒப்பீனியன், டிஃபென்ஸை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னா, வெரி கான்ஃபிடென்ட், எங்கள் டேக்கிளை பற்றி கவலையில் நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம், போத்து கார்னரு கவர் எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறார் அவர். ரிசல்ட்டை பார்த்தா அப்படி தெரியல. அண்ட் நாங்கள் வந்து அந்த சூப்பர் டேக்கிள் திரும்ப அதே தான் சொன்னோம், அந்த சூப்பர் டேக்கிளை பண்ணியிருந்தோன்னா அந்த 2 பேரும் அவுட் பண்ணியிருந்தா திருப்பி ஆல் அவுட் ஆயிருக்கும், நாங்கள் பாயிண்ட் ஜெயிச்சிருப்போம், நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருப்போம் மேட்சை அப்படின்னு.
ஆறுதலுக்கு சொல்கிறாரு. அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கும் யாரும் கன்வின்ஸ் இல்லை அவர் சொன்ன பதிலை. அண்ட் ஹரியானாவோட கவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குன்னார் அவர். ஆமாம், எங்கள் பாய்ஸ் ஸ்டில் கிட்ஸ், அமர தோ பச்சேங்கிறார். அமர தோ பச்சேன்னா எங்கள் பசங்களாம் குழந்தைங்க, இருந்தாலும் ட்ரைட் லெவல் பெஸ்ட். அப்புறம் ஏன் ஆப்ஷனில் எடுக்கலன்னு தெரில. மணிந்தர் சிங், ஃபசல் அட்டா இதெல்லாம் வந்தாங்களே, பெரிய பெரிய ஹெவி வெயிட்லாம் ஏன் எடுக்கல ஹூடாலாம்? அவர் சொல்கிறாரு, அமர பச்சேன் எங்களது குழந்தைன்னு. அவர் பிளேயர்ஸ் வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அது ஒரு ரீசனு. ஸ்டில் பாயிண்ட் எடுத்தாங்க, அதான் நம்ம சந்தோஷம் பண்ணணுமா. அப்படி பாயிண்ட் எடுத்தாங்களே அப்புறம் என்ன, அந்த மாதிரி இருக்கு அவர் சொல்கிறது. எத்தனை மில்லியன் கணக்கான ஃபேன்ஸ் இருக்கீங்க, வருத்தமாக இருக்கீங்க. அதனால தான் அவர் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பிடிக்கவே இல்லை அவர் பேசுனது. என்ன பேசுறது சொன்ன காரணங்கள் ஒரே கிளி மாதிரி ஒவ்வொரு மேட்சும் தோத்துட்டு இதேவா சொல்லிட்டு இருப்பீங்க. பிளேயர் வெயிட் இல்லை, வெயிட் கம்மி, எதிர் டீம் கவர் ஸ்ட்ராங்கு, நம்ம டீம் என்ன ஸ்ட்ராங்கு? 10 நிமிஷத்துக்கு மேலே யாரையும் விளையாட விட மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறது? அஜிங்க்யா பவார் நிறைய பாயிண்ட் எடுத்தார். நரேந்தர் கொஞ்சம் ஆஃப் கலராக இருந்தார். அண்ட் சரியாக விளையாடல ரைடு டிபார்ட்மெண்ட்டில். ரிசல்ட் உங்களுக்கு முன்னாடி இருக்குது, ரிசல்ட் ஆஃப் கே சாம்னே, அதான் ரிசல்ட் உங்கள் முன்னாடி இருக்குது, தோத்துட்டோம். அண்ட் பட் அதுக்காக நாங்கள் ஹோப் விட போகிறதில்ல, திருப்பி அதே ஹோப்பில் வருவோம், அதே கான்ஃபிடென்ஸில் வருவோம், நாங்கள் கண்டிப்பாக போவோன்னு. எனக்கு ஒன்றும் புரியல, நீங்களும் சொல்லுங்கள். 15 நிமிஷம் 10 நிமிஷம் 40 நிமிஷம் கேமில் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருந்தாங்க அவங்க. ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்த மாதிரி தெரியல, ட்ரை பண்ணவே இல்லை, அவுட் ஆகிட்டு போங்கிறேன் நான். போனஸ் பாயிண்ட் ட்ரை பண்ண முடியலன்னா அவுட் ஆகிடுன்னு எம்டி ரைடு எம்டி ரைடாக வந்து டூ ஆர் டைலாம் பண்ண எங்கேருந்து பாயிண்ட் எடுக்கிறது? என்ன இவர் சொல்லி அமிச்சாரு தெரியல எனக்கு. பிளேயர்ஸுக்கான தெரிய வேணாமா, அவேர்னஸ் வேணாமா, மேட்ச் அவேர்னஸ். இப்போ ஒன்றுமா கோச் சொல்லிட்டு இருப்பாரு, நம்மளுக்காக இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, இத்தனை பேர் நம்மளை கொண்டாடுறாங்க எல்லாரும் ஃபேன்ஸு தமிழ் தலைவாஸ்னா நீங்களே எல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு போகணும். மற்ற எதிர் டீமில் இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு போகல. எதிர் ரைடர்லாம் பாருங்கள், வினய் ஆகட்டும் டேஷ் பண்ணுறதுல ஜெய்தீப் தையாலாம் பாருங்கள், பவன் ஷராவத்தில் தள்ளி விட போய் வெளில விழுறாரு எதிர் டீம். அங்குஷ்லாம் ஜெய்ப்பூர்லாம் அர்ஜுன் தேஷ்வால்லாம் எடுக்கல பாயிண்ட்டு. பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு மேட்ச் நடக்கிற மாதிரி, இது ஏதோ வீடியோ கேம் மாதிரி இருந்தது எனக்கு. சாரி டு சே that. அதுதான் நானும் உங்களுக்கு டெய்லி மோட்டிவேட் பண்ணி எவ்வளோ நேரம் தான் அப்படியே நானே முட்டு கொடுத்துட்டு இருக்குது இந்த டீமுக்கு. I don't know, இனிமேல் சான்ஸே இல்லை. வா, 8 மேட்ச் ஜெயிச்சாவா, 8 மேட்ச் ஜெயிக்கணும், வாய்ப்பே இல்லை. 8 மேட்ச் லைனாக யார் புனேரி பல்தானா 8 மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு எல்லாரோட கான்ஃபிடென்ஸும் ஷேட்டர்டு. இப்போயே அடுத்த சீசனுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிவே உங்களோட ஆதங்கத்தை தான் நான் வெளிப்படுத்துகிறேன் நான். அண்ட் எவ்ரிபடி is disappointed அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில். அண்ட் இத்தனை மேட்ச் தோற்று அந்த இதில் எங்கேயுமே I don't see ஒரு 20 நிமிஷத்துக்கு 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் நம்ம எங்கேயுமே இருந்ததில்லை. 5 பாயிண்ட் 4 பாயிண்ட் 3 பாயிண்ட் கடைசியில் கொண்டு வந்து விடுவோம். கடைசியில் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, அது முதல்ல விளையாட வேண்டியது தானே. எனிவே இதுதான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நடந்தது. சாகர் ஒன்றும் கேட்கல, அவர் அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருந்தார் அவர். அவ்வளோதான், எப்போதுமே அப்படி தான் இருப்பார். 5 பாயிண்ட் அவர் எடுத்தார். ஒரு கமாண்ட் வேணாமா? அவங்களோட கோச்செல்லாம் பார்த்தீங்களா, அந்த ஹரியானா கோச்சு வெளில இருந்து ஏ துசி கீ கீதா அப்படின்னு கத்துறாரு பஞ்சாபில். என்ன பண்ணுற நீ எங்கேருந்து? அங்கேருந்து சவுண்டு இங்கே கேட்குது. எனிவேஸ் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.